அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் சிறந்த படைப்பாக மனிதர்களை படைத்திருக்கின்றான். இந்த மனிதர்கள் சரியான வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்து அந்த தூதர் மூலமாக நமக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் வகை செய்தி மூலமாக கொடுத்து, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அந்த தூதர் எதையெல்லாம் உங்களுக்கு மார்க்கமாக வழிகாட்டுகின்றாரோ, கொள்கையாக சொல்லுகின்றாரோ, அதையெல்லாம் உள்ளத்தில் ஏற்றி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள் என்ற அம்சத்தை தான் அல்லாஹ் அந்த குர்ஆன் வசனத்தின் ஊடாக நம்ம சிந்தனைக்கு முன்வைக்கின்றான். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆன்மீக ரீதியாகவும் லௌகீக ரீதியாகவும் என்னென்ன அம்சங்கள் எங்களுக்கு தேவையோ அதையெல்லாம் எங்களுக்கு அழகான முறையில் வழிகாட்டியிருக்கிறாங்க. அதில் ஒன்றுதான் விளையாட்டு பகுதி. விளையாட்டை பொறுத்தவரை இஸ்லாம் அதற்கு நிறைய முக்கியத்துவங்கள் கொடுக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நேரடியாக பலவிதமான விளையாட்டுகளில் கலந்திருக்கின்றார்கள். அதே போன்று நடந்த விளையாட்டுகளை ரசித்து பார்த்திருக்கின்றார்கள். அது ஒரு பகுதி. அதே போன்று என்னென்ன விளையாட்டுகள் விளையாடலாம், எது கூடாது என்ற இன்னொரு பகுதியையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு பகுதிதான், எந்த விளையாட்டாக இருந்தாலும் இஸ்லாத்துடைய எல்லைகளை மீறிவிடக்கூடாது. ஒழுக்கங்களை மீறி, பண்பாடுகளை மீறி எந்த விளையாட்டும் இருக்கக்கூடாது என்ற ஒரு வழிகாட்டலை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை பற்றி பேசும் பொழுது ஒமா ஹாதிஹில் ஹயாத்தி துன்யா இல்லா லஹுவுன் வ லஅபுன்றான். இந்த உலகத்தை பொறுத்தவரை வீணானதும் விளையாட்டுமானதான், இதை தவிர வேறு ஒன்றுமில்லை என்று இந்த இடத்துல சொல்றான். இந்த உலகத்தை பொறுத்தவரை அல்லாஹ் தான் படைச்சான், அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைச்சான். படைச்ச ரப்பு என்ன சொல்றான்டா, இது வந்து வீணானது, வீணான உலகம், விளையாட்டுத்தனமான உலகம். வேறு வேறு இடங்களை சொல்றான், இது வந்து குரூர், உங்களை வந்து மயக்கிரும், உங்களை மயக்கக்கூடிய ஒரு களம், ஒரு சிற்றின்பத்தை தரக்கூடிய ஒரு இடம் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இதற்கு மத்தியில் தான் எனக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும், இந்த தூதருக்கு வழிபட வேண்டும். உங்களை மயக்கக்கூடிய, சிற்றின்பங்களை தரக்கூடிய வீணான விளையாட்டுத்தனமான இந்த களத்தில் எனக்கு நீங்க என்ன செய்யணும், சரியாக நடந்து கொள்ள வேண்டும், கட்டுப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக எங்களுக்கு வழிகாட்டுகின்றான். அந்த விளையாட்டுத்தனமான உலகத்துல தான் விளையாட்டுகளை நிறைய நாங்கள் பார்க்கிறோம். எல்லை மீறிய விளையாட்டுகளும் இருக்கின்றன, இஸ்லாத்துக்குள் வரையறைகளை பேணி நடக்கக்கூடிய விளையாட்டும் இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூறாவது தொண்ணூற்றி ஓராவது வசனத்துல இப்படி நினைவுபடுத்துகின்றான். என்ன சொல்கின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, மக்களே, தன்னை ஈமான் கொண்ட மக்களை விழித்து அழைத்து பேசுகின்றான். ஈமான் கொண்ட மக்களே, விசுவாசிகளே என்று அழைத்து என்ன சொல்கின்றான்? இன்னமல் ஹம்ரு, சாராயம், மதுவகைகள், வல் மைசிரு, சூதாட்டம், வல் அன்சாபு, நட்ட வைத்து அதன் மூலமாக சில அம்சங்களை ஏற்படுத்துவது, வல் அஸ்லாமு, அம்பெறிந்து அதனூடாக சில விடயங்களை ஏற்படுத்துவது, ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், இது ஷைத்தானுடைய அருவருப்பான செயல்பாடுகளும் இருக்கின்றது, உள்ளதாகும் என்று அல்லாஹ் சொல்லிட்டு ஃபஜ்தனிபூஹு, அதை நீங்க தவிர்ந்து கொள்ளுங்கள். சில முக்கியமான செய்திகள் அல்லாஹ் சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, அதை நீங்க தவிர்ந்து கொள்ளுங்கள், அல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவதற்காக வேண்டி. இதுல வெற்றி இருக்குது, இதுக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னால் உங்களை நீங்கள் இழந்து விடுவீர்கள், உங்களை நீங்கள் இழக்க செய்து விடுவீர்கள். ஆகவே அதை நீங்க தவிர்ந்து கொண்டால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னமா யுரீது ஷைத்தான், ஷைத்தான் உங்களுக்கு என்ன விரும்புறான்னு சொன்னால், என்ன நாடுறான்னு சொன்னால், ஐயூக்கிய பைனக்கும் அதாவத வல் பக்லா, ஷைத்தான் உங்களுக்கு மத்தியில் கோபத்தையும் விரோதத்தையும் ஏற்படுவதற்கு அவன் விரும்புகின்றான் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இன்றைக்கு பாருங்க, சாராயம் அது அன்றைய காலத்திலிருந்து அப்படியே இருக்கு, வருது. ஒரு தொற்று நோய் போல. பொதுவாக சாராயம் குடிப்பது அன்று உச்சக்கட்டத்தில் இருந்துச்சு. விளையாட்டுக்கு மத்தியில் மது இல்லாமல் விளையாட்டு இல்லை என்று அன்றிலிருந்து வரக்கூடிய காட்சி நாங்கள் பார்க்கிறோம். மது என்று சொன்னாலே, அந்த போதையை தரக்கூடிய அந்த வஸ்துக்கள் என்று சொன்னாலே ஷைத்தானோடு சம்பந்தப்பட்டது. அது வந்து உங்களுக்கு மத்தியில் கோபத்தை உண்டாக்கிவிடும், உங்களுக்கு மத்தியில் விரோதத்தை ஏற்படுத்தும். ஆகவே அதன் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள். சூதாட்டம், சொத்துக்களை இழக்க செய்யக்கூடிய காட்சி நிறைய நாங்கள் பார்க்கிறோம். ஆரம்ப கால வரலாறுகளை எடுத்து பார்த்தால் செல்வங்களை இழந்து, சொத்துக்களை, பூமிகளை, காணிகளை எல்லாம் இழந்து உச்சக்கட்டமாக கட்டிய மனைவியையும் சூதாட்டத்தில் ஈடு வச்சு விளையாடக்கூடிய காட்சிகளில் காட்சியை வரலாறு நாங்கள் பார்க்கிறோம்னு சொன்னால் அது ஷைத்தானுடைய செயல்பாடு. பாருங்க, ஷைத்தான் எங்க கொண்டு போறான்?
அப்படி ஒரு மாயை, அப்படி ஒரு போதையை என்ன செய்யறான்டா அந்த விளையாட்டுல ஏற்படுத்தி அதனூடாக இருக்கிற எல்லாத்தையும் இழக்க வைக்கிறான். என்னென்ன தனக்கு வளமா இருந்துச்சோ அதெல்லாம் இழந்து மனைவி இழக்க வைக்கக்கூடிய காட்சியை ஷைத்தான் ஏற்படுத்துகின்றான். ஆக இப்படியான செயல்பாடுகள் நீங்க என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது என்ற தகவலைத்தான் அல்லாஹ் ஏற்படுத்துறான், அல்லாஹ் நினைவுபடுத்துறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்தவரை நிறைய சம்பவங்கள் அங்க பார்க்கலாம், விளையாட்டோடு சம்பந்தப்பட்ட தகவல்கள். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பனு அஸ்லம் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தார்கள் அம்பு எரிஞ்சு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அன்றைய காலத்துல அம்பு எறிகிறதுன்னு சொன்னால் அது ஒரு உச்சக்கட்டமான ஒரு ஆரோக்கியம் கலந்த ஒரு தேவை எல்லா விஷயத்துக்கும். அன்றைய காலத்துல நீங்க பார்க்கலாம், ஒரு பயணம் போறதாக இருந்தால் அம்போடு தான் போவாங்க, ஈட்டியோடு தான் போவாங்க. ஏன்? வழிப்பறை கொள்ளையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்றது, மிருகங்களிலிருந்து அந்த கால்நடைகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்றது, அதே போன்று எதிரிகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு உச்சக்கட்டமாக சண்டை வந்துருச்சுன்னு சொன்னால், யுத்தம் வந்துருச்சுன்னு சொன்னால் அதனூட சண்டை பிடிப்பதற்காக வேண்டி, வேட்டையாடுவதற்காக வேண்டி, இப்படி பல தேவைகளை உள்ளடக்கி அந்த அம்பெரியக்கூடிய பயிற்சி இருந்துச்சு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உச்சக்கட்டமான ஒரு பயிற்சியாளர், தேர்ச்சி பெற்றவர், அம்பெறிவதில் வல்லவர். அந்த அளவுக்கு அம்புல என்ன செய்வாரு, தேர்ச்சி பெற்றவராக இருக்கிறார். அதுதான் ரசூலுல்லாஹ் நினைவுபடுத்துறாங்க. இந்த இடத்துல அந்த பனு அஸ்லம் கோத்திரத்தாருக்கு மத்தியில போற நேரத்துல அவங்க அம்பெறிஞ்சு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. சொல்றாங்க, இஸ்மாயிலுடைய சந்ததியினரே, மக்களே, நீங்க அம்பெறிஞ்சு விளையாடுங்கன்னு சொல்றாங்க, உற்சாகப்படுத்துறாங்க. நானும் கலந்து கொள்றேன்டாங்க, நானும் அந்த விளையாட்டுல கலந்து கொள்றேன். ரெண்டு குழுவா பிரியிறாங்க, போட்டி நடக்குது அம்பெறியக்கூடிய விஷயத்துல. நபி அவங்க ஒரு சாராருக்கு பக்கம் நிக்கிறாங்க, இன்னொரு சாரார் சொல்றாங்க நீங்க அம்பு எறியுங்கன்னு சொல்லி. அவங்க அம்பை எரியாம நிக்கிறாங்க. ஏன் நீங்க அம்பு எரியாம நிக்கிறீங்க? அப்ப சொல்றாங்க, நீங்க அந்த பக்கம் நிக்கிறீங்க, உங்களுக்கு எதிராக நாங்க எப்படி அம்பு எறிகிறது? அப்ப ரசூலா சொல்றாங்க, அப்ப நான் ரெண்டு பேருக்கு சார்பா நிக்கிறேன், நான் ரெண்டு பக்கத்துக்கு நிக்கிறேன், என்ன செய்யுங்க இப்ப எல்லாரும் அம்பு எறியுங்கன்னு சொல்லக்கூடிய செய்தியை புகாரில வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸ் இலக்கத்தை நாங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம். பொதுவாக விளையாட்டு என்று சொன்னால் ஒரு ஆரோக்கியம், விளையாட்டு என்று சொன்னால் ஒரு ஆரோக்கியம், மனிதனுக்கு அதனூடாக நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்ற அடிப்படையில தான் இஸ்லாம் இப்படியான பயிற்சிகளை ஊக்குவிக்கக்கூடிய செய்திகளை ஹதீஸ் நிறைய நாங்க பார்க்கலாம். அதே போல பாருங்க, பெருநாள் நாளன்று, பெருநாள் தினத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்கள் உட்பட எல்லாரும் அந்த விளையாட்டை போய் ரசிக்கிறாங்க. அந்த எத்தியோப்பிய நாட்டில் வந்த அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, ஈட்டி எரிஞ்சு மல்யுத்தம் இப்படியான விளையாட்டு நடக்குது. சுவாரஸ்யமான ஒரு சம்பவம்.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் நபி அவங்களோட சேர்ந்து சலிப்படைகின்ற வரை அந்த விளையாட்டை ரசிக்கிறாங்க. அப்ப ஒரு கட்டத்துல நபி அவங்களும் விளையாட்டுல கலந்து கொள்றாங்க, இன்னொரு கட்டத்துல விளையாட்டை பார்க்கிறாங்க. அப்ப பார்த்து என்ன செய்யறாங்க, தன மனைவியும் அழைத்து சென்று அதில் பங்கு வைக்கக்கூடிய செய்தியை நாங்க பார்க்கிறோம். இப்படி விளையாட்டுல என்ன செய்யுது, இஸ்லாம் வரவேற்கக்கூடிய செய்தியை நாங்க ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹதீஸை நாங்க பார்க்கிறோம். அதாவது மெலிந்த குதிரைகளை ஒரு ஓட்ட போட்ட பந்தயம் வைக்கிறாங்க. மெலிந்த குதிரைகளுக்கு மத்தியில பந்தயம் வைக்கிறாங்க என்ற ஹதீஸை நாங்க பார்க்கிறோம். அதே போல இன்னொரு பகுதி இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகம், அல்பா என்று சொல்லக்கூடிய ஒட்டகம். வளமையா நபி அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு பிரயாணம் போற நேரத்தில் சில சில போட்டிகளை நடத்துவாங்க. அந்த சுவாரஸ்யமாக அந்த பயணம் கொஞ்சம் கலகலப்பா இருப்பதற்காக வேண்டி. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், ஏதாச்சும் அந்த விளையாட்டு அல்லது ஏதோ ஒரு பாடல் அப்படி போகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ப இஸ்லாம் அந்த பயணங்கள்லையும் கூட ஆரம்ப கால நாங்கள் ஹதீஸ் எடுத்து பார்த்தா சில கவிதைகளை படிச்சுக்கிட்டே போவாங்க. உற்சாகமா உற்சாகப்படுத்தி அவர்களை சோர்வடையாமல், அது யுத்த கட்டமாக இருக்கலாம், வேறு ஏது பயணமாக இருக்கலாம், அந்த பயண களைப்பு இல்லாமல் இருப்பதற்காக வேண்டி கவிதைகளை படித்துக் கொண்டே செல்லக்கூடிய காட்சியும் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில தான் நபி அவங்களுடைய ஒரு ஒட்டகம் அல்வா, அந்த ஒட்டகத்தை யாராலும் வீழ்த்த முடியாது, எந்த ஒட்டகத்தாலும் வெல்ல முடியாது. வளமையான ஒரு போட்டி. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கிராமவாசியுடைய ஒட்டகம் நபியனுடைய ஒட்டகத்தை முந்துது. அவருடைய ஒட்டகம் சின்ன ஒட்டகம் தான், ஆனா முந்திருச்சு, வெற்றி பெற்றுச்சு. இப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்பா தோத்துருச்சு, அல்பா தோத்துருச்சுன்றாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்துல எதுவும் ஒரே இடத்துல நிக்காது. எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியான ஒரு தகவல், இந்த உலகத்துல எதுவும் ஒரே நிலையில நிக்காது, மாறி மாறி வரும். அல்லாஹ் அப்படித்தான் செய்வான். ஒருத்தர் உச்சக்கட்டம் செல்வந்தரா இருப்பார், பொருளாதாரத்துல உச்சக்கட்டத்தில் இருப்பார், அல்ல ஒரு பதவியில உச்சக்கட்டத்தில் இருப்பார், ஒரு அந்தஸ்துல உச்சக்கட்டத்தில் இருப்பார், திடீர்னு கீழே வந்துருவார். அல்லாஹ்வுடைய சுன்னா அதுதான். அவரே தான் ஃபர்ஸ்டே வந்துகிட்டே இருப்பார், அவரே தான் பொருளாதாரத்தை உச்சத்தில் இருப்பார் என்பது கிடையாது. ரசூலுல்லாஹ் அந்த நிகழ்வை வச்சு உலக மக்களுக்கு ஒரு பாடம் சொல்றாங்க, எதுவுமே முன்னுக்கு இருக்காது, அல்லாஹ் அப்படியே சுழற்சி என்ன செய்வான், கொண்டு வருவான் என்று சொல்லக்கூடிய தகவலை அங்க நாங்க பார்க்கிறோம். இங்க என்ன முக்கியமான விஷயம்னு சொன்னால், நபி அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒட்டகங்களுக்கு மத்தியில் குதிரைகளுக்கு மத்தியில் எல்லாம் ஓட்டப்பந்தயம் போட்டிகளை நடத்தி என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரசித்திருக்கின்றார்கள், அதை சுவாரஸ்யமாக கொண்டாடி இருக்கிறார் என்பதையெல்லாம் ஹதீஸை நாங்க பார்க்கிறோம்னு சொன்னால் கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப விளையாட்டு என்பது இஸ்லாம் எங்களுக்கு அழகான முறையில வழிகாட்டியிருக்கின்றது. நிறைய விஷயம் நாங்க பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தனது தோழிகளோடு விளையாடுவாங்க. ஒரு முறை நபி அவங்க வாராங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்கன்னா இந்த பொம்மைகளை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு பொம்மைக்கு வந்து ரெண்டு சிறகு இருக்குது, ரெக்கை இருக்குது. நபி அவங்க கேட்கிறாங்க, என்ன ஆயிஷா உங்களோட குதிரைக்கு வந்து ரெக்கை இருக்குது அப்படின்னு, அந்த குதிரை பொம்மைக்கு ரெக்கை இருக்குதுன்னு. ஆயிஷா நாயகி புத்தி கூர்மையானவர், நல்ல ஆற்றல், சின்ன பிள்ளையா இருந்தாலும் தெளிவானவர், ஆற்றல் மிக்கவர். அவங்க சொல்றாங்க, ஏன் உங்களுக்கு தெரியாதா சுலைமான் நபியுடைய குதிரைக்கு ரெண்டு ரெக்கை இருந்துச்சு தானேன்னு சொல்றாங்க. ரசூலா சிரிச்சுக்கிட்டே போறாங்க. ரசூலா சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த தோழிகளோடு விளையாடக்கூடிய ஒரு சூழல். இன்னொரு முறை நபி அங்க வார நேரத்துல தோழிமாரெல்லாம் வெக்கத்துல உள்ள போயிடுறாங்க. ரசூலா சொல்றாங்க, கூப்பிட்டு உட்கார வச்சு விளையாடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப இப்படி பலவிதமான விளையாட்டுக்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, அந்த காலத்துக்கு ஏற்ப அவருடைய விளையாட்டுகளை அறிமுகப்படுத்தக்கூடிய செய்தியில பார்க்கிறோம். இது ஒரு பகுதி. இது இல்லாம இன்னும் சில செய்திகள் இருக்கு. அதாவது நபி அவங்க சொல்றாங்க வந்து, நீங்க என்ன செய்யக்கூடாது, பிறரை வருத்தக்கூடிய அளவுக்கு, அது பிராணிகளா இருக்கலாம், கால்நடைகளா இருக்கலாம், எதையும் வருத்தம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு, காயங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அல்லது கொல்லக்கூடிய அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, அதை ஒரு விளையாட்டு பொருளாக எடுக்கக்கூடாது என்ற தடையும் நாங்கள் ஹதீஸ்ல பார்க்கிறோம். நபி அவங்க சொல்றாங்க, நஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் ஹதுஃபி, அதாவது உங்களுடைய அம்பு எறிவதற்காக வேண்டி பிராணிகளை பறவைகளை அதாவது அந்த எறிவதற்காக வேண்டி கொள்வதற்காக வேண்டி நீங்க என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலும், அதே போல இந்த ஹதீஸ் நான் ஹதுஃபி, ஹதுஃபின்னு சொன்னால் சின்ன கற்கள், பொடி கற்கள் இருக்குது, அதை வச்சு சுண்டி விளையாடுறது, சுண்டி விளையாடுறது, அதை நபி அவங்க தடை செய்யறாங்க. அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, அதாவது இந்த சுண்டி விளையாடுவதன் மூலமாக, இந்த சின்ன கல்லை சுண்டி விளையாடுவதன் மூலமாக ஒரு எதிரியை கொல்லவும் முடியாது, ஒரு பிராணியை கொல்லவும் முடியாது, மாறாக கண்ணை பறித்துவிடும். அந்த கல்லை எறிவதன் மூலமாக, சுண்டி விடுவதன் மூலமாக கண்ணை பறித்துவிடும் அல்லது பல்லை உடைத்து விடும். ஆகவே நீங்க விளையாடாதீங்க, சின்ன கற்களை எறிந்து சுண்டி என்ன செய்யக்கூடாது, விளையாடக்கூடாது என்ற ஒரு தடை. இன்னொரு ஹதீஸ்ல வருது, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் துஸ்பரல் பஹாயிம், விலங்கினங்களை பறவைகளை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அன்றைய காலத்துல கட்டி வச்சு சும்மா அம்பால எரிகிறது, இந்த குறி பார்த்து எரிகிறது. இன்றைய காலத்துல இருக்குது இந்த சர்வதேச விளையாட்டு நடந்துகிட்டு இருக்குது, அதாவது குறி பார்த்து சுடுதல். அன்றைய காலத்துல அந்த எரிகிறது, அதை நபி அவங்க உற்சாகப்படுத்தினாங்க. ஆனால் யாரையும் காயப்படுத்தாம எந்த விலங்குகளையும் மையப்படுத்தி கட்டி வச்சு பறவைகளை கட்டி வச்சு அதை குறி பார்த்து எரிகிறது. அதுக்கு நபி அவங்க என்ன செய்றாங்க, தடை போடக்கூடிய செய்தியை நாங்க பார்க்கிறோம்னு சொன்னால், அப்ப நாங்க தெளிவா விளங்கணும்னு சொன்னால், எங்களுக்கு நன்மையை தரக்கூடிய எங்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய பயனளிக்கக்கூடிய விளையாட்டுகள், இஸ்லாம் அங்கீகரித்த விளையாட்டுகளை தாராளமாக ஆண்களும் பெண்களும் செய்யலாம், விளையாடலாம். இஸ்லாமுடைய வரையறைகளை பேணி விளையாடலாம் என்பது ஒரு பகுதி. ஆனால் ஒரு மனிதனை உயிரை போக்கக்கூடிய, காயங்களை ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டா இருக்குன்னு சொன்னால் கட்டாயமா தவிர்த்து கொள்ளணும். இன்னைக்கு சில சில விளையாட்டு இருக்குது, ஃபுட்பால், கிரிக்கெட், அது சில நேரங்களில் யதார்த்தம் ஒரு ஆள் மௌத்தா போறது, கீழே விழுந்து மௌத்தா போறது. ஆனால் சில விளையாட்டுகள் இருக்குது, இது இந்த விளையாட்டின் ஊடாக உயிர் போயிரும், நேரடியாக உயிர் போயிரும் இருக்கும் என்று விளையாட்டா இருக்கும்னு சொன்னால் அந்த விளையாட்டு வந்து ஹராம். பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரை வந்து எல்லாத்தையும் தொட்டு தொட்டு காட்டாது. ஒரு செய்தியை சொல்லிருச்சுன்னால் அதிலிருந்து பல தகவல் நாங்கள் எடுக்கணும். உதாரணத்துக்கு சாராயம் ஹராம் வந்துருச்சுன்றால் இப்ப சாராயம் தானே ஹராம், ஜிம் இருக்குது, அதுன்னு இருக்குது, ஜின்னு இருக்குது, பலவிதமான பேர் இருக்குது, அதை குடிக்கலாமான்னு கேட்டா பேர் வித்தியாசமா இருந்தால் அடிப்படை என்ன, போதையை தரக்கூடியது. இப்ப போதையை தரக்கூடிய எல்லாம் ஹராம் என்றால் அது நூறு பேர்ல இருந்தாலும் சரி, இருநூறு பேர்ல இருந்தாலும் சரி, ஹராம் ஹராம் தான். அது போல விளையாட்டை பொறுத்தவரை விலங்குகளை அம்பெறியக்கூடாது, அம்பெறிஞ்சு விளையாடக்கூடாது, பறவைகளை அம்பெறிந்து என்ன செய்யக்கூடாது, குறிப்பார்த்து எரிந்து அதை வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னால் அதே வழியில் வரக்கூடிய எங்களுக்கு நோவினை தரக்கூடிய விளையாட்டுகள் இருக்கும்னு சொன்னால், அல்லது ஒரு மனிதன் மூலமாக மரணித்து விடுவான், அவன் மோசமாகி விடுவான் இருக்கும்னு சொன்னால் அதை நாங்கள் தவிர்த்து கொள்வோம். இது ஒரு பகுதி. அதே நேரத்தில் இஸ்லாம் அனுமதிச்ச விளையாட்டுகளாக இருந்தாலும் ஒழுக்கங்களை பேணணும். அங்க இதைத்தான் கவனிக்கணும். ஒழுக்கங்களை பேணி இஸ்லாமுடைய அந்த பண்பாடுகளை பேணி அந்த விளையாட்டு இருக்கணும். இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், பாடசாலை மட்டத்தில், ஊர் மட்டத்தில், மாவட்ட மட்டத்தில், மாகாண மட்டத்தில், நாட்டு ரீதியாக, சர்வதேச ரீதியாக விளையாட்டுகள் போயிட்டே இருக்குது. ஆனா அந்த விளையாட்டுகள் இஸ்லாத்துக்கு மாற்றமான விளையாட்டு இருக்குன்னு சொன்னால் அதில் நம்ம கலந்து கொள்ளக்கூடாது. ஒன்று. அதே நேரத்தில் இஸ்லாம் விரும்பாத நிகழ்வுகள் அந்த விளையாட்டில் இருக்குன்னு சொன்னாலும் நம்ம கலந்து கொள்ளக்கூடாது. இஸ்லாம் விரும்பாத விளையாட்டாக இருந்தாலும் கலந்து கொள்ளக்கூடாது. இஸ்லாமுடைய அந்த விளையாட்டு அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டு தான். அதில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அந்த நிகழ்ச்சிகள், அந்த காட்சிகள் வித்தியாசமா இருக்கும்னு சொன்னால், மார்க்கத்துக்கு முரணா இருக்குன்னு சொன்னால் அந்த விளையாட்டும் கூடாது. இன்றைக்கு நீங்க பாருங்க, சில ஸ்கூல்களை நீங்க பார்க்கலாம், நேசரி எடுத்துக்கொள்ளும், மொண்டசரி.
அவங்களுக்கு வந்து சில ஃபங்க்ஷன் நடத்துகிற நேரத்தில் விளையாட்டு, பிள்ளைகளை மேடையில் விட்டு ஆட வைக்கிறது, பாட்டை போட்டு ஆடுறது, உம்மா அப்பா ரசிக்கிறது. இன்னைக்கு நடக்குதா இல்லையா? வெக்கப்பட வேண்டிய விஷயம். ஏண்ட புள்ள எப்படி ஆடுது தெரியுமா? சார் என்ன ஆட்டம் போடுது, இப்படி ஆடுது என் புள்ள, எனக்கே தெரியாது எப்படி ஆடுதுன்னு. டீச்சர் அப்படி பயிற்சி கொடுத்துருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாடல் போகுது, புள்ள ஆடுது. இது இஸ்லாம் வரவேற்குதா? இது இஸ்லாம் வரவேற்கல. அறிவை கொடுக்கக்கூடிய அந்த களம், அந்த இடம் அநாகரிகமா இருக்குன்னு சொன்னால் எங்கட பிள்ளைய கலக்க வைக்க கூடாது. பாடசாலை இருக்கிற வேற விஷயம், ஏண்ட புள்ள கலக்க கூடாது, இருக்கக்கூடாது. இசை இல்லாம ஏதாவது நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் இருக்குதா, கலந்து கொள்ளட்டும். இசையுடன் ஆடுற சில சில நேரங்களில் பாருங்க, ஆசிரியர் தினம்னு வந்துட்டா பாக்குறோமா இல்லையா? யூடியூப்ல வந்துச்சு, எத்தனை ஸ்கூல்ல ஆசிரியர் மேடையில் ஏறி ஆடுறாங்க, மாணவர்கள் ஏறி ஆடுறாங்க, பாட்டை போட்டுக்கிட்டு ஆண் ஆசிரியர் பெண் ஆசிரியர் சேர்ந்து ஆடக்கூடிய காட்சிகள் வந்துச்சா இல்லையா? என்னென்றால் அறிவை கொடுக்கக்கூடிய இடம், அறிவை போதிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல அறிவு சார்ந்த விஷயங்கள் தான் இருக்கணும். அறிவை மழுங்கடிச்சு ஆபாசங்களை உண்டு பண்ணக்கூடிய அநாகரிகமான காட்சி இருக்குன்னு சொன்னால் அதை வந்து இஸ்லாம் வரவேற்கல. அது வந்து எதிர்காலத்துல மோசமாஞ்சும். அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு குதூகூலம் அப்படித்தான் இருக்கும். அதுவே எங்களுக்கு பாதகமா அமைஞ்சிடும். அதுவே அதன் ஊடாக அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவான் சம்பந்தப்பட்டவர்களுக்கு. உடனே அது பாதிப்பு வராது. பொதுவாக இஸ்லாம் அப்படித்தான். ஒரு ஆள் வட்டி வாங்குறார், வட்டிக்கு உடனே ரியாக்ஷன் வராது. வட்டியை வாங்கி வாங்கி அவர் அப்படியே வருவார், பெரிய முதலாளி மாதிரி பொஸ் மாதிரி வருவார். பார்த்தா பெரிய பெரிய வாகனம், பெரிய பெரிய வீடு, பெரிய பெரிய இருக்கும். கூட்டி கழிச்சு ஒரு நாலஞ்சு வருஷம் ரோட்ல வந்து நிற்பார். பார்க்கிறோமா இல்லையா? இதான் உண்மை. அல்லாஹ் உடனே எதையும் தரமாட்டான், விட்டுத்தான் பிடிப்பான். சரி, மனுஷன் செஞ்சிட்டான், தெரியாம செஞ்சிட்டான், புரியாம செஞ்சிட்டான், தவறா செஞ்சிட்டான், அதுல இருந்து விடுபடுறானா, பாவமன்னிப்பு கேட்கிறானா என்று பார்த்துத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு சலுகையை தருவான். எதுவா இருந்தா அப்படித்தான். ஒருத்தன் பாவம் செஞ்சுட்டே இருக்கிறான், விபச்சாரம் செய்கிறான், அல்லது குடிக்கிறான், அல்லது போதையில் இருக்கிறான், என்னை யாரும் பார்க்க முடியாது, பார்க்க மாட்டாங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சலுகையை தாரான். நீங்க திருந்துறீங்களா, அதை விடுபடுறீங்களாண்டு. இல்லாட்டி நாலு பேர் சிரிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துருவான் ஒரு கட்டத்தில். யாருக்கும் தெரியாது, யாருக்கும் பார்க்கறாங்க இல்ல, யாரும் என்ன கேட்கல, அப்படி இருக்கிற நேரத்தில் கொண்டு வந்து நிறுத்துவான். அப்படி பயங்கரமா இருக்கும். இன்றைக்கு நாங்கள் ஆட்சியில பார்க்கிறோம். இன்றைக்கு பங்களாதேஷ் என்ன நடந்துச்சு, ஸ்ரீலங்கா என்ன நடந்துச்சு, விட்டு தான் பிடிப்பான்ல. செய் செய் நல்லா செய், உன்னை திருந்து திருந்தி வா, இல்லையா உன்னை ஓட வைப்பேன். நடக்குதா இல்லையா? எல்லாத்துக்கும் அப்படித்தான். அது பாடசாலை மட்டமா இருந்தாலும் சரி, நேசிரி மட்டமா இருந்தாலும் சரி, ஊர் மட்டங்களா இருந்தாலும் சரி, குறிப்பா விளையாட்டுன்னு வரக்கூடிய நேரத்தில் நம்ம தான் ஊர்ல பெரிய ஆட்கள், நாங்க தான் பெரிய முதலாளிமார்கள், நாங்க செய்யறது தான் என்று செய்வோம்னு சொன்னா ஒரு கட்டத்தினால இல்ல அதை சேர்த்து இழுத்துருவான். அதில் சிலர் சொன்னாங்க, ஒரு கப்பல்ல ரெண்டு சாரார் பயணம் போறாங்க, மேல் தட்டு கீழ் தட்டு. அப்ப என்ன செய்யறாங்க, மேல உள்ளவங்க என்ன செய்யறாங்க, கீழே உள்ளவங்க வந்து மேல போய் தான் தண்ணி எடுக்கணும், சிரமம். நம்ம ஏன் அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்க, கீழே கப்பல்ல ஒரு ஓரத்துல ஓட்டையை போடுவோம், தண்ணி எடுப்போம், குடிப்போம் அப்படின்னு நினைச்சு அவங்க ஓட்டையை போடுற நேரத்துல மேல இருந்து அப்படியே நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா ரெண்டு சாரம் சேர்ந்து தான் போவீங்க உள்ளுக்கு. தண்ணி உள்ளுக்கு குப்பு குப்புன்னு வந்து ரெண்டு சாராரம் சேர்ந்து என்ன செஞ்சிருவீங்க, அழிக்கப்பட்டுருவீங்க. தடுக்கணும், தடுக்கணும். பாவங்கள் தலைவிரித்து ஆடும் பொழுது மார்க்கத்துக்கு முரணான காரியம் நடக்கும். ஏன் நம்மட ஊரு அழிஞ்சிடக்கூடாது, நம்மட பாடசாலை கெட்டு போயிடக்கூடாது, எங்களோட பிள்ளைகள் மோசமா இருக்கக்கூடாது. பாதுகாக்கணும். பொறுப்பு வாய்ந்தவர்கள், துறை சார்ந்தவர்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப அந்த அடிப்படையில இஸ்லாத்துக்கு வரைமுறைக்கு உள்பட்ட அந்த விளையாட்டுகளை நம்ம என்ன செய்யணும் செய்யணும். சில நேரங்களில் பாடசாலை மட்டத்தில் ஸ்போர்ட் மீட் நடக்கும், இந்த கண்ணியம் வேணும், விளையாட்டு வேண்டும். சில நேரங்களில் விளையாட்டுகள்ல அந்த ஆண்களையும் பெண்களையும் கலக்க வைக்கிறது, அவங்கள என்ன செய்யறது தவறான முறையில. என்ன செய்தான் இப்படித்தான் என்ன சொன்னாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சிருந்தா மூன்றாம் நபரா செய்தா இருக்கிறான், எப்படி வருவானே தெரியாது, எந்த உருவத்துல வருவான்னு தெரியாது, விளையாட்டு போலத்தான் இருக்கும், படிக்கிறது போலத்தான் இருக்கும், எப்ப வந்து என்ன செய்வான்னு தெரியாது. அதோட வாழ்க்கை முடிஞ்சு, அதோட முடிஞ்சு. என்ன அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த பொறுப்புதாரிகள், அந்த நிகழ்ச்சியை செய்யக்கூடிய பொறுப்புதாரிகள், துறை சார்ந்த என்ன செய்யணும், அதை ஒழுங்குபடுத்தணும், பக்குவப்படுத்தணும். இந்த விளையாட்டு இப்படி சில விளையாட்டை பாருங்க, பொம்பளை பிள்ளைய ஓட விட்டு எல்லாம் ரசிக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏண்ட மகள் ஓடும் போது எப்படி இருக்கும், உங்களோட மகள் ஓடும் போது எப்படி இருக்கும், அதை பத்து பேர் நூறு பேர் ஆயிரம் பேர் ரசிக்கிறேன்டா, அங்கங்களை அசையும் போது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அப்ப நாங்க யோசிக்கணும், இந்த விளையாட்டு அவனுக்கு தேவையில்லை. பெண்களை ஓட விட்டு வெற்றி பெற்று நம்மள குரூப் ஜெயிக்கணும், நம்மள இது இல்லம் ஜெயிக்கணும், அது தேவையில்லை. அப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னால், எனக்கு தெரியுது என்ன மகள் அதை கலக்கணும்னு சொன்னால் நான் தடை செய்யும், வேணாம், வேற விளையாட்டு கலந்து கொள்ளுங்க, இது வேணாம். இது வந்து பெண்களுக்கு மத்தியில் மட்டுமில்லையே, ஊருக்கு மத்தியில பாடசாலை மாணவர்கள், ஊர் மக்கள், பிரமுகர்கள் எல்லாம் வராங்க, எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப இதெல்லாம் இனங்கண்டு பிரிக்கணும். ஒழுக்கங்கள் இஸ்லாத்தை, அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், இஸ்லாத்தை பொறுத்தவரை அங்கீகரிக்கிறது, வரவேற்கிறது. ஆரோக்கியம் உடலுக்கு தேவை, அதெல்லாம் எங்களுக்கு கட்டாயம். ஆனால் எல்லை மீறி விடக்கூடாது. விளையாட்டு என்ற பேரில் இஸ்லாத்தை கொச்சப்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்வு இருக்கக்கூடாது. தொழக்கூடிய நேரத்தில் என்ன செய்யறாங்க அதெல்லாம் கண்காணிக்கணும். நாங்க முஸ்லீம்கள், பாடசாலை பேர் முஸ்லீம் இஸ்லாத்துல இருக்குது, முஸ்லீமா இருக்குது. விளையாட விளையாடக்கூடியவர்கள் முஸ்லீம்களா இருக்கிறாங்க. அதான் சத்தம் கேட்குது, ஓ ஓன்னு சத்தம், தொழுகை இல்ல, என்ன செய்யறது? அதெல்லாம் நெறிப்படுத்தணும். இதுதான் இஸ்லாம் காட்டக்கூடிய விளையாட்டு. ஒழுக்கம் கலந்த, பணிவு கலந்த, நம்ம இஷ்டத்தை செய்யணும்னு சொன்னா அதெல்லாம் சொல்றவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு கோஷ்டி இருக்கிறாங்க, சொல்றவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, அவங்க இந்த இடத்துல வந்து அப்படித்தான் செய்வாங்க அப்படி அவங்க சமாளிக்கணும். நம்ம ஒரு பொறுப்பெல்லாம் தந்திருக்கிறான்டா, அதுவும் அமானிதம். அல்லாஹ் எனக்கு ஒரு பதவியை தந்திருக்கிறான், அதிபர் என்ற ஒரு பதவி, அல்லது சேர் என்ற ஒரு பதவி, பொறுப்புதாரி என்ற பதவி, பழைய மாணவர் என்ற ஒரு பதவி. அல்லாஹ் தந்த கண்ணியத்தை கண்ணியமா வச்சுக்கொள்ளணும். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், நீங்க பெரிய இடத்துல இருக்கிற மாதிரி இருப்பீங்க. நீங்க அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்துக்கு நீங்க கட்டுப்பட்டால், அதில் ஈடுபட்டால் அல்லாஹ் இழுப்பா ஒரு இழு அட்ரஸ் எல்லாம் போயிருவீங்க. இதான் முடிவு. நிறைய நாங்க பார்க்கிறோம். இனிமே அன்புக்குரியவர்களே, அப்ப எங்களுக்கு விளங்கி இருக்கணும். இன்றைக்கு நீங்க பாருங்க, பெண்களை வச்சு தானே செய்யறது விளையாட்டை காட்சிப்படுத்துறது உலக மட்டத்தில். பெண்கள் இல்லாம விளையாட்டு இல்லை. சும்மா ஒரு சாதாரண விளம்பரமா இருந்தாலும், ஒரு டயர், வாகனத்துக்குள்ள ஒரு டயர், பெண் சம்பந்தம் இல்லாட்டியும் கூட அங்க பெண் ஒரு கவர்ச்சியா வரணும். அது கவர்ச்சியா வரணும். ஆணை காட்டுவாங்க, ஃபுல் கை சேட்டு போட்டு, சட்டையை போட்டு, நீட்கால் அந்த கழுசினை போட்டு, டை கட்டி அழகா இருப்பார். பெண்ணை எப்படி காட்சிப்படுத்துவாங்க? தொடைக்கு மேல சின்ன உடுப்பு. பாருங்க, யாரு நீளமா போடணுமோ அவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு சின்ன ரிப்பன் போல வச்சுக்கொள்றது. பாருங்க, இதெல்லாம் என்னென்றால் அப்படியே ஆபாசத்தின் பக்கம் எடுக்கிறது. ஆபாசத்தை காட்டி, கவர்ச்சியை காட்டி, அசிங்கங்களை காட்டி அப்படியே என்ன செய்யுது, இழுக்க வைக்க. ஒரு தீப்பெட்டி விளம்பரம், ஒரு நெருப்பட்டி, தீக்குச்சி, அதுக்கு என்னது ஒரு கவர்ச்சியான ஒரு பெண் வருவான், ஒரு ஆபாசமான ஒரு பெண் வருவான். நீ பாருங்க, இன்னைக்கு எல்லாம் கவர்ச்சி. அவன் விளையாட்டுல கவர்ச்சி இருக்கும் என்று சொன்னால், விளையாட்டுல ஆபாசம் இருக்கும் என்று சொன்னால், விளையாட்டுல சூது இருக்கும் என்று சொன்னால், விளையாட்டு எங்களை நாசமாக்கும் என்று சொன்னால், விளையாட்டு எங்களை தொழுகை விட்டும் பராக்காக்கும் என்று சொன்னால், இதெல்லாம் கட்டாயமாக கவனிக்கப்படணும். நான் பெரியவங்கள் இருந்து சின்னவர்கள் என்ன செய்யணும், கவனிச்சு என்ன செய்யணும். இந்த விளையாட்டு கூடுமா கூடாதான் பாடசாலை மட்டத்தில் செய்யறாங்க. இஸ்லாமிய பாடசாலைண்டா அப்ப துறை சார்ந்த உட்கார்ந்து பேசணும். அந்த விளையாட்டு இல்லங்கள் பிரிப்பதற்கு முன்னால் இப்படித்தான் கண்டிஷன்.
ஆண்களுக்கு இப்படித்தான் கண்டிஷன், பெண்களுக்கு இப்படித்தான் ரூல்ஸ், விளையாட்டு இப்படித்தான் இருக்கணும் என்று ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அழகா திட்டமிட்டு செய்தால் நிச்சயமாக அது ஒரு பரக்கத்து இருக்கும். அல்லாஹ் அது ஒரு வளத்தை தருவான். இல்லைன்னு சொன்னா அதை வச்சு அல்லாஹ் தஆலா அதை இல்லாம ஆக்கிடுவான். எனவே அன்புக்குரியவர்களே, அப்ப நீங்க உங்களோட பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது உங்களை தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் யார் யார் எந்தெந்த பொறுப்புகளில் இருக்கிறீங்களோ அவங்க அந்த குறிப்பு அந்த விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களை குறிப்பா ஒழுக்கத்தோடு நல்ல பண்புகளோடு பண்பாடுகளோடு இஸ்லாம் எதை விரும்புகின்றதோ அதையெல்லாம் அந்தந்த இடங்கள்ல செய்யக்கூடிய நிகழ்வோடு என்ன செய்யுங்க, விளையாட்டுகளை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.